நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த video பதிவில் நல்ல ஒரு அருமையான ஒரு HFல ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பதிவுகள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக கிடைக்குங்க. வாங்க video பதிவு கொள்வலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு hf மாடுங்க. தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல முறையாக பராமரித்தா 20 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். நல்ல காம்பமைப்புங்க. மடி செட்டெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. கிளைமேட் ஆப்ஷனும் நல்லா அருமையாக இருக்குங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர் மாவட்டம் உப்பிடாமங்கலங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 75,000 சொல்லியிருக்கிறாங்க. பட்டு ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்க கூட தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களே வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுக்கான காஸ்ட் வந்து தனியாக வாங்கிக்குவாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட WhatsApp number வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு வந்து WhatsAppல் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.